ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில தேதி இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்க செவ்வாய்க்கிழமை. அதாவது இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரம் இரவு நாலு பத்து வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தமி திதி மாலை ஆறு நாற்பத்தாறு வரைக்கும் சப்தமி திதி. இன்றைய ராகு கால நேரம் காலை அதாவது மாலை மூணு மணி நாலு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி பத்து முப்பது மணி வரை. இன்று சித்த யோகம் அறுபது நாழிகையும் இருக்கிறது. மிதுன ராசிக்கு சந்திரன் மாலை நாலு இருபத்தி நாலு அளவில் பிர சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாள் மங்கள வாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆதலால் அம்மனை வழிபாடு செய்வது மிக உசிதம். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். இன்று பிறந்த நாள் காணும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசிக்கு இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ராசியில் அற்புதமாக ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவு ரியல் மற்றபடி பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான நாள். நினைச்சது நிறை நிறைவேறும். உங்கள் காரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். சூப்பரான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. நண்பர்கள்கிட்டே கருத்து மோதல்கள் ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம்.
இருந்த போதிலும் உங்களுக்கு எட்டாம் இடத்து குரு பல அற்புதங்களை செய்யக்கூடிய ஒரு நிலை இருப்பதால் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். அப்போது சொத்து பத்துக்கள் வாங்குவது, வண்டி வாகனங்கள் மாற்றி அமைப்பது, பழசை விற்றுட்டு புதுசு வாங்கிறது, பிள்ளைகளுடைய உயர்கல்வி, இதெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். கோர்ட்டில் கேஸு நிலுவையில் இருந்தால் இன்றைக்கி அது சக்ஸஸாக முடிவடையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு நாள். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படும். ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா மற்றும் கலைத்துறை, தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். யோகம் நிறைந்த நாள். இருந்த போதிலும் மாலை நாலு இருபத்தி நாலு வரைக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்கிறது. எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.